வணக்கம். இன்னைக்கு நம்முடைய கிளாஸ்ல வந்து பாத்தீங்கன்னா ஆறாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி, அதுல முதல் பருவத்துல இலக்கண பகுதியிலிருந்து ஒரு முக்கியமான இருபது ஒன் மார்க் கொஸ்டின் தான் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்ல போறேன். சரிங்களா? அந்த இருபது ஒன் மார்க் கொஸ்டின் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய இந்த டெட் எக்ஸாம் கிளாஸ்ல ஜாயின் பண்றதுக்கு நிறைய பேர் கால் பண்றீங்க. நீங்க எப்படி ஜாயின் பண்ணணும்னா என்னுடைய mobile number nine one five nine zero eight four two six two இந்த நம்பருக்கு நீங்க கால் பண்ணுங்க. நம்முடைய இந்த டெட் எக்ஸாம் கிளாஸ்ல நீங்க எப்படி ஜாயின் பண்ண சொல்லி நான் உங்களுக்கு டீட்டெயிலாக சொல்லிடுவேன். சரிங்களா? அதே மாதிரி புதுசாக ஜாயின் பண்ணவங்களுக்கும் நான் இது வரைக்கும் இருந்த அந்த பழைய கிளாஸ் நோட்ஸ் எல்லாமே நான் அனுப்பிச்சு வச்சிருவேன். ஸோ ஜாயின் பண்ண விருப்பப்படுறவங்க என்னுடைய மொபைல் நம்பருக்கு கால் பண்ணி டீட்டெயிலாக கேட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளாஸ்ல நீங்க ஜாயின் பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இப்போ பாருங்க, ஆறாம் வகுப்பு தமிழ் இலக்கண பகுதி முதல் பருவம். அதுல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க, ஆயுத எழுத்தை ஒலிக்கும் கால அளவு. இதுக்கு வந்து ஆன்சர் வந்து ஆ தான், அரை மாத்திரை. செகண்ட் கொஸ்டின் பாருங்க, வல்லின உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல் கால அளவு நான்கு மாத்திரை. நல்லா கவனிங்க, வல்லின உயிர்மை எழுத்தில் தொடங்கும் சொல்லு, அடுத்து கால அளவு வந்து நான்கு மாத்திரை, அது என்ன சொல் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆன்சர் வந்து ஈ தான், தண்ணீர். அடுத்து தேர்ட் கொஸ்டின் பாருங்க, இரண்டு மாத்திரை அளவுள்ள ஓரெழுத்து சொல் எதுன்னு கேட்டீங்கன்னா ஆ தான் ஆன்சர், தீ. ஃபோர்த் கொஸ்டின் பாருங்க, மெய்யுடன் உயிர் குறில் சேர்ந்தால் தோன்றுவது. ஆன்சர் வந்து ஆ தான், உயிர்மெய் குறில். பிப்த் கொஸ்டின் பாருங்க, ஆயுத எழுத்தின் வேறு பெயர். சரியான ஆன்சர் ஈ தான், தனி நிலை. ஆறாவது கொஸ்டின் பாருங்க, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டும் வருவது எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் ஈ தான், ஆயுத எழுத்து. செவன்த் கொஸ்டின் பாருங்க, மாத்திரை அளவை கணக்கிட கணக்கிடுக தாழ்பால் இந்த வார்த்தைக்கு எத்தனை மாத்திரை அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் ஆ தான், ஐந்தரை மாத்திரை. எட்டாவது கொஸ்டின் பாருங்க, அளபடை எழுத்துக்களில் இடம்பெறும் போது உயிர் எழுத்துக்கள் சொல்லின் எதில் வரும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரியான ஆன்சர் இ, சொல்லின் இறுதியில் வரும். நைன்த் கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. ஃபர்ஸ்ட் ஒண்ணு பாருங்க, ஞா ஞா யா வா ஆகிய உயிர்மை எழுத்து வரிசைகளில் சில எழுத்துக்கள் மட்டுமே சொல்லின் முதலில் வரும். ரெண்டு பாருங்க, மெய்யெழுத்துக்கள் பதினெட்டும் சொல்லின் முதலில் வராது. இந்த ரெண்டுமே சரியா தவறான்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பாத்தீங்கன்னா சரியான ஆன்சர் ஈ தான், இரண்டும் சரி, இந்த ரெண்டுமே சரி. அடுத்து பத்தாவது கொஸ்டின் பாருங்க, வா வரிசையில் எத்தனை எழுத்துக்கள் சொல்லின் முதலில் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. மொத்தம் வந்து பாத்தீங்கன்னா ஆ தான் ஆன்சர், எட்டு எழுத்துக்கள் வரும், எட்டு. அடுத்து பதினோராவது கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் முதல் எழுத்துக்கள் மற்றும் இடம்பெறும் சொற்கள் எவை? சரியான ஆன்சர் இ, ஆம்.
பன்னெண்டாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. அதுல ஒண்ணு பாருங்க, எகர வரிசையில் கே முதல் நே முடிய உள்ள உயிர் எழுத்துக்கள் மொழி இறுதியில் வரும். ரெண்டு பாருங்க, ஒகர வரிசையில் நோ தவிர பிற உயிர்மை எழுத்துக்கள் மொழி இறுதியில் வரும். இது ரெண்டும் என்ன கேட்டிருக்காங்க. இதுக்கு சரியான ஆன்சர் ஈ தான், இரண்டும் தவறு. பதிமூணாவது கொஸ்டின் பாருங்க, முதல் எழுத்துக்களின் மொத்த எண்ணிக்கை. ஈ தான் ஆன்சர் முப்பது. பதினாலாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றுள் மென்மையாக ஒலிக்கும் எழுத்து எது? ஆ தான் ஆன்சர் இந்து. பதினஞ்சாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றில் வன்மை மற்றும் மென்மையாக இல்லாமல் இடைப்பட்டு ஒலிக்கும் எழுத்து எதுன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு ஆ தான் ஆன்சர் இர். பதினாறாவது கொஸ்டின் பாருங்க, மெய்யெழுத்துக்கள் ஒலிக்கும் கால அளவு எவ்வளவு? சரியான ஆன்சர் ஆ, அரை மாத்திரை. இப்ப இந்த மாத்திரை அளவெல்லாம் கொடுத்துருக்கோம் பாத்தீங்களா, இது எப்படி சார் மாத்திரை அளவு கணக்கிடணும் அப்படின்னு சொல்லி டவுட் வரும். இது ஆல்ரெடி நான் கிளாஸ் எடுத்திருக்கேன். நம்முடைய சேனல் சேனல் போய் பிளேலிஸ்ட் போனீங்கன்னா டெட் எக்ஸாம் சொல்லி தமிழ் ஆறாம் வகுப்புன்னு இருக்கும். அதுல போய் அந்த கிளாஸை கவனிச்சீங்கன்னா இந்த மாத்திரை அளவு கணக்கிடுறதை நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஸோ பதினாறு கொஸ்டினுக்கு வந்து ஆன்சர் ஆ தான் அரை மாத்திரை. அது பதினேழாவது கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்ட கூற்றுகளை ஆராய்க. அதுல வந்து ஒண்ணு பாருங்க, கா சா தா நா பா மா ஆகிய வரிசையில் உள்ள எல்லா உயிர் எழுத்துக்களும் சொல்லின் முதலில் வரும். ரெண்டு பாருங்க, ஆயுத எழுத்து சொல்லின் முதலில் வராது. இதுக்கு சரியான ஆன்சர் ஈ தான், இரண்டும் சரி. பதினெட்டாவது கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் எவை இடையின எழுத்துக்களாகும்? ஆ வந்து யு. பத்தொன்பதாவது கொஸ்டின் பாருங்க, பின் வருவனவற்றுள் எவை வல்லின எழுத்துக்களாகும்? வல்லின எழுத்தாகும். ஆப்ஷன் இ தான் இத்து. லாஸ்ட் கொஸ்டின் பாருங்க, நெடில் எழுத்து ஒலிக்கும் கால அளவு. ஆ தான் ஆன்சர் ரெண்டு மாத்திரை. இது முதல் பருவத்திற்கான இலக்கண பகுதியில் முக்கியமான கொஸ்டின். அடுத்த கிளாஸ்ல ஆறாம் வகுப்பு தமிழ் இரண்டாம் பருவத்துக்கான இலக்கண பகுதியிலிருந்து முக்கியமான கொஸ்டின் உங்களுக்கு நான் சொல்றேன். ஓகே, thank you students. நம்ம அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம்.